இந்த சண்முக நதியில் யானங்கள் வண்டி சரியான விபூதி பூசியே இந்த பெண்ணானும் கூடி காவாடி எடுத்து மலை மேலே நேரி அருளோடன் வந்து காவாடி செலுத்து போர்களே. இந்த அன்னையின் இடத்தில் பிள்ளைகள் அழுக அடிக்கடி வாழு மேகக்கா என்ன அவசாரோ இருந்தாலும் மகிழ்ச்சி எடுத்துமே வசியாத்தி போனால் போ. என்ன நீ காக்கா இது நல்ல சமயம் இறங்கி வாய் தண்டோ வாணியனே. அந்தி மல்லிகையும் அடுக்கு மல்லிகையும் அழகியோ சம்பங்கி ரோஜா இந்த மாவாலை தன்னை மாதுளை கொய்யா இவரோ வேண்டுமே ஐயா.
பாசி படர்ந்த மலை முருக பங்குனி தேர் ஓடும் மலை. ஊசி படர்ந்த மலை முருக உருத்திராட்சம் காய்க்கும் மலை. மலையா மலையழகா முருக மலையாள தேசமப்பா. மலையாள தேசம் விட்டு மனமிறங்கி வருவாயப்பா. ஏறாத மலைதனிலே ஏறி நின்று தத்தளிக்க பாராமல் கை கொடுப்பான் பழனி மலை ஆண்டவனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
கார்த்திகையன் பாலகண்டா முருகையா, ஒவ்வொரு படியேறி முருகையா, நான் உந்த முகம் காண வந்தேன் முருகையா. உந்த முகம் கண்டடனே முருகையா, அதன் எந்த உள்ளம் குழுந்துதையா முருகையா. எம்மை ஏத்தி விட்டு பாருடா முருகையா, வடபரமா இறக்கி விட்டு பாருடா கந்தையா. கந்தனம ஆடுறண்டா முருகையா, என் கவலைகளை தீர்த்து விடு வேலையா. அட வேல் வேல் வடி வேலவனே வேலவா, நாரகரா கோஷம் முட்டா முருகையா, உமக்கு ஆறு செவி கேட்கும் முடா கந்தையா.
கந்தன் பாதம் போய் வந்தேன் முருகையா, அதன் எந்தன் பாதம் நோகுதிடா கந்தையா. கந்தன் பாத கும்பிடவே வந்தனே சாமி, எந்தன் பாதம் நோங்குதிடா முருகையா. என் பாத வழி நீக்கிவிடு கந்தையா, நீ பழனி மலை மேல இருக்கு முருகையா. சரவணம் ஒம்பேரு முருகையா, சக்தியுட பாலகண்டா.